அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் இதுவரை நீங்கள் படித்திராத, கேட்டிராத பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு தெரிவித்து வருகிறேன். இவையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதை யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள். இதை பற்றிய புத்தகங்களும் உங்களுக்கு கிடைக்காது. அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் கூறிய உண்மைகள் எல்லாம் வெளிநாடுகளிலே பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் அவர்கள் கூறியது அனைத்தும் உண்மை என்பதை இப்போது வெளி உலகிற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள். அப்படி பார்க்கும்போது மனிதன் இறந்த பிற்பாடு மறுபடியும் பிறக்கிறான் என்பதை நிரூபணங்களோடு, சாட்சிகளோடு, ஆதாரங்களோடு என்று நிரூபித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். இன்று வரையில் நடக்கின்ற ஆராய்ச்சிகள் எல்லாம் என்ன என்பதை உங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறேன். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? சிறு வயதிலேயே பிள்ளைகள் இறந்து போவது விதியின் செயலா என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். சிறு வயதிலேயே இறந்து போவார், அல்ப ஆயுசுல இறந்துட்டாங்க சொல்றாங்க இல்லையா, அது விதியின் செயலா? முதல்ல நீங்க விதின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா இதை பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு வரும். விதி என்பது என்ன? தலை விதி, தலை எழுத்து என்றெல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா? இந்த விதி என்பதை தான் கர்மா, சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் என்று பல பெயரை வைத்து நம்முடைய முன்னோர்கள் அழைத்தார்கள்.
அப்போ இந்த கர்மாக்கள், வாசனைகள், சமஸ்காரங்கள் என்பதை தான் நம்முடைய ஆதிகாலத்து ரிஷிகள் பாவங்கள், புண்ணியங்கள் என்று கூறினார்கள். இந்த பாவம் புண்ணியம் என்பதைத்தான் இப்போது நம்ம என்ன சொல்றோம்னா கர்மா என்று சொல்கிறோம், சமஸ்காரம் என்று சொல்கிறோம், வாசனைகள் என்று சொல்கிறோம், பதிவுகள் என்று சொல்கிறோம், ரெக்கார்ட்ஸ். ஒரு மனிதன் அவனுடைய விதி அமைவது என்பது இப்பிறப்பில் நீங்கள் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை என்பது நீங்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டதை தவிர இறைவன் உங்களுக்கு தந்தது அல்ல. போன பிறவியில் நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து அந்த கர்மாக்களை, வாசனைகளை, பதிவுகளை, சமஸ்காரங்களை சேர்த்து கொண்டீர்களோ அதைத்தான் விதி என்று சொல்கிறார்கள். அந்த விதிப்படித்தான் இந்த பிறப்பினுடைய வாழ்க்கை இருக்கிறது. இப்போ இந்த பிறப்பை தேர்ந்தெடுத்துக் கொண்டது யார்? இப்படிதான் வாழ்க்கை இருக்கணும்னு நிர்ணயித்துக் கொண்டது யார்? ஒரு ஒரு பணக்காரனாக, ஒருவர் ஏழையாக, ஒருவர் ஆரோக்கியம் உள்ளவராக, ஒருவர் ஆரோக்கியம் குன்றியவராக, நோயாளியாக, ஒருவர் படித்தவராக, ஒருவர் படிக்காதவராக, இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் இறைவன் தரவில்லை, நீங்களாக தேடிக்கொண்டதுதான். அப்ப இந்த பிறப்பில் வாழ்கின்ற மனிதன் எந்த அளவிற்கு தன்னோடு தனக்குள் இந்த பதிவுகளை, கர்மாக்களை, வாசனைகளை, சமஸ்காரங்களை சேர்த்து கொள்கிறானோ அது விதியாகிறது. அதுவே அடுத்த பிறப்புக்கு விதையாக மாறுகிறது. இப்ப நான் எண்பது வயசு வாழறேன், நூறு வயசு வாழறேன் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க அப்படின்னா இது அறிவியலித்தனமான ஒரு செயல். உன்னுடைய கர்மா போன பிறவில நீ அந்த அளவுக்கு சேர்த்துன்னு வந்திருக்கிற, இந்த பிறவியை நீ இந்த அளவுக்கு வாழ்ந்து அதை அனுபவிக்க வேண்டும் என்பது நீயாக தேடிக்கொண்டது.
இந்த சிறு வயதிலேயே இந்த குழந்தைகள் இறந்து போகிறது என்றால் போன பிறவியிலே அதுகள் அந்த குழந்தைகள் பிள்ளைகள் அறிவில் கூர்மை பெற்றவர்களாக, விவேகிகளாக, விவேகானந்தர்களாக, ஞானிகளாக வாழ்ந்த காரணத்தினால் போன பிறவியிலே அவர்களுடைய கர்மாக்களை கணக்குகளை எந்த அளவிற்கு தீர்க்க முடியுமோ அந்த அளவிற்கு தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மீதி இருக்கின்ற கொஞ்ச கர்மாவை தீர்ப்பதற்காக இப்பிறவி இறைவன் அந்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு தருகிறான். அந்த பிள்ளைகள் அந்த கர்மாவை அனுபவித்து முடித்த பிற்பாடு, அது ஐந்து வயதாக இருக்கலாம், அதற்குள் கர்மா முடிந்து விடுகிறது. பேலன்ஸ் கர்மா இருந்தது, அது முடிந்து விடுகிறது. பத்து வயதிற்குள் முடிந்து விடுகிறது, பதினைந்துக்குள் முடிந்து விடுகிறது, இருபதற்குள் முடிந்து விடுகிறது. அப்போது அது தன்னுடைய மரணத்தை தானே தேடி இறையிடம் இறைவனிடம் செல்கிறது. கர்மா முடிஞ்சு போச்சு, பேலன்ஸ் நில் பேலன்ஸ். இப்ப அந்த குழந்தை இறைவனிடம் போகும்போது அது அடுத்த பிறப்பில் அது ஒரு அவதாரமாக, உலக மக்களுக்கு வழிகாட்டியாக இறைவன் அந்த குழந்தைகளை ஒரு மாமனிதனாக, மகானாக, அவதாரமாக அந்த குழந்தைகளை இந்த பூமிக்கு அனுப்புகிறான். இந்த பூமியில் வாழ்ந்த எல்லா அவதாரங்களும் இதன் அடிப்படையில் தான் அவர்கள் அவதாரங்களாக மாறினார்கள். எட்டு வயதில் ரமண மகரிஷி வீட்டை விட்டு வந்து ஒரு மாபெரும் அவதாரமாக மாறியது என்பது எட்டு வயதிற்குள் அவருடைய கர்மா முடிகிறது, அவதாரமாக தொடர்கிறார். எல்லா அவதாரங்களும் இந்த அடிப்படையில் தான் அவதாரங்களாக பிறப்பெடுத்து அதோடு அவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாத நிலையை, மரணம் இல்லாத நிலையை அடைந்து இறைவனோடு போய் ஒளியோடு ஒளியாக கலந்து கரைந்து போகிறார்கள். இதுதான் மறுபிறப்பு இல்லாத நிலை. இதுதான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சுதந்திரம், நிர்வாணம் என்று பல பெயர் வைத்து அழைத்தார்கள். ஆனா பெத்தவங்க பாசம் இருக்குது, அது இதையெல்லாம் புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு மனப்பக்குவம் இல்லை. ஒரு தாய் எனக்கு ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறார். என்னுடைய குழந்தை ஜாதகத்தில் நான் பார்த்தபோது அந்த குழந்தைக்கு தீர்க்க ஆயுசு இருக்கிறது என்று கூறினார்கள். பல ஜோதிடர்களும் போனேன், அவர்களும் நீண்ட ஆயுள் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனா என்னுடைய குழந்தை விளையாட போனான், இறந்து போனான். இது எப்படி? இது கடவுளுக்கு அடுக்குமா என்று கேட்டிருக்கிறார்.
ஒரு மனிதனுடைய இறப்பை ஒரு மனிதனால் தீர்மானிக்க முடியாது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஜாதகக்காரரும் இவ்வளவு ஆண்டு ஆயுளோடு வாழ்வார்கள் என்று சொல்லி யாராவது வாழ்ந்திருக்கிறார்களா என்று ஆராய்ச்சி செய்து பாருங்கள். கிடையவே கிடையாது. அவனுடைய அனுபவம், அவனுடைய கணிப்பு அதை கூறுகிறான். விதியை பற்றி அவர்களுக்கு தெரிவதற்கு அந்த அளவிற்கு வாய்ப்புகள் இல்லை. கர்மாவை பற்றி அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. கிரகத்தை வைத்து இவ்வளவு ஆயுள் கூறுகிறார்களே தவிர எந்த ஒரு மனிதனும் ஜாதகத்தில் எழுதியுள்ள ஆயுள் படி வாழ்ந்து முடிந்தது அல்ல. ஒரு மனிதனுடைய பிறப்பையும் இறப்பையும் நிர்மாணிக்கக்கூடியவன் இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்போ இறைவன் செய்கின்ற எந்த ஒரு கணக்கும் சரியாக இருக்குமே தவிர அதில் தவறு இருக்காது. அந்த குழந்தைகள் இந்த பூமியில் இந்த பிறப்பில் இவ்வளவு நாட்கள் தான் வாழ வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. முடிந்து விட்டது, சென்று விட்டது. எண்பது வருடம் வரை வாழ்ந்து கர்மாக்களை சேர்த்து கொண்டு பாவங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து அடுத்த பிறப்பு மிக மோசமான நிலைக்கு போய் அந்த குழந்தை பிறப்பதை விரும்புகிறீர்களா? அல்லது இதே பிறப்பில் இந்த வயதில் இறந்து போய் அடுத்த பிறப்பில் அவன் மகானாக அவதாரமாக வாழ்வதை விரும்புகிறீர்களா? இது ஒரு பெரிய கணக்கு இருக்கிறது. முப்பது வயதில் ஆதிசங்கரர் மறைந்து போனார். முப்பது வயதில் விவேகானந்தர் மறைந்து போனார். ஏன் அவங்க எண்பது வயசு வரைக்கும் வாழல சொல்லுங்க? அவர்களுடைய கணக்கு அப்போது முடிகிறது. அவர்கள் அவதாரங்களாக இருந்தார்கள், மறைந்து போனார்கள், மரணமில்லாத பெருநிலையை அடைந்தார்கள் இல்லையா? அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் அவன் கர்மாவின் படிதான் இறைவன் தருகிறானே தவிர இறைவனாக முடிவு செய்வது அல்ல. அவன் கர்மா கணக்கு முடிஞ்சா இறைவன் அழைத்துக் கொள்கிறான். அவன் கர்மா கணக்கு முடியலன்னா இறைவன் நீண்ட ஆயுளை தருகிறான். இவையெல்லாம் உண்மையா இல்ல காலகாலமாக கூறி வருகின்ற கதையா என்றால் இவையெல்லாம் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை இன்று அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் மறுபிறப்புக்கு என்று ஒரு பெரிய துறையை ஏற்படுத்தி மனிதன் எப்படி மறுபிறப்புக்கு வருகிறான் என்பதையெல்லாம் பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து ஏழாயிரம் பத்தாயிரம் பேரை நேரில் அந்த முற்பிறப்பினுடைய ரகசியங்களை கூறிய அவர்களை நேரில் கண்டு பேட்டி எடுத்து நூறு சதவிகிதம் உண்மை என்பதை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். மூன்று வயதில் ஒரு குழந்தை ஒரு ஏரோப்ளேன் ஓட்டுகின்ற அனைத்து டெக்னிக்குகளையும் கூறுகிறது. நம்ப முடிகிறதா? ஆனா அதனுடைய முற்பிறப்பில் அந்த குழந்தை உலகப் போரில் நடைபெற்றதில் விமானியாக இருந்து இறந்து போனது. அது மறுபிறப்பு எடுத்து வந்திருக்கிறது. அந்த பிறப்பினுடைய தொடர்ச்சி அது இரண்டரை மூன்று வயதில் விமானத்தை இயக்குகின்ற அனைத்து ரகசியங்களையும் கூறுகிறது. ஏழு வயதில் ஒரு குழந்தை எந்த ஆங்கில சொல்லி சொன்னாலும் தவறாமல் பிசுறாமல் அதனுடைய ஸ்பெல்லிங்கை கூறுகிறது. அதற்கு ஸ்பெல்லிங் கிங் என்று பெயரை வைத்திருக்கிறான் உலகில. ஒரு ஒன்பது வயது குழந்தை இன்று அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே பிஹெச்டி முடித்து பேராசிரியராக வேலை செய்கிறது. ஆச்சரியமா இல்ல? பேராசிரியர்களுக்கு அந்த ஒன்பது வயது குழந்தை பாடம் எடுக்கிறது. கூகுள்ல போய் தேடி பாருங்க, ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இதற்கு இருக்கிறது. இந்த கூகுளை போய் தேடாதவன், இன்னைய நாளினுடைய அப்டேட்டை புரிந்து கொள்ளாதவன் இவன் தான் சொல்லுவான், அதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லிருக்கிறான் பாரு. இந்த மூட நம்பிக்கையாளர்களை நீங்கள் நம்புவீர்களேயானால் உங்களுடைய உண்மையான வாழ்க்கை ரகசியங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியாமலே போய்விடும். ஆக குழந்தைகள் சிறு வயதில் இறந்து போவது என்பது அது போன பிறவியில் சேர்த்து கொண்ட கர்மாவின் அடிப்படையிலே, விதியின் அடிப்படையிலே இப்பிறப்பில் இவ்வளவு வாழ் காலம்தான் இங்க வாழணும்னு அது முடிவு செய்து கொண்டு வந்தது. அதுவே முடித்து கொண்டு போய்விட்டது. இது இறைவன் செயல் அல்ல. இறைவன் அழைத்துக் கொள்கிறான், அதற்கு அடுத்த ப்ரொமோஷன் தரான், அது இறைவன் வேலை. அப்ப எல்லாமே கர்மா படிதான், சமஸ்காரங்கள் படிதான், விதிப்படிதான் ஒரு மனிதனுடைய பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையும் நடைபெறுகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.